ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்கத்தின் ஞான முடிவு என்பது சத்புத்திர மார்க்கத்தின் சாராம்சம் என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மேவிய சத்புத்திர மார்க்கம் மெய்த்தொழில், தாவி பதாஞ்சக மார்க்கம் சகதொழில், ஆவது இரண்டும் அகன்று சகமார்க்க தேவியோடு ஒன்றல் சன்மார்க்க தெளிவதே. மேவிய சத்புத்திர மார்க்கம் மெய்த்தொழில். இந்த சத்புத்திர மார்க்கமாவது என்னவென்றால் பரம்பொருளை தந்தையாக கொண்டு தான் நல்ல மகனாகவோ மகளாகவோ, அதாவது சத்புத்திரன் என்று வழிபடுகிற முறை. இந்த மார்க்கத்திற்கு பேர் சத்புத்திர மார்க்கம். தாவி பதஞ்சக மார்க்கம் சகதொழில். இந்த வழியில் விரும்பி மேற்கொண்ட சத்புத்திர மார்க்கமானது என்பது சிவபூஜையாகிய கிரியை. இது சிவயோகத்தை தரும். ஆவது இரண்டும் அகன்று சகமார்க்க தேவியோடு, சகமார்க்கம் சகதொழில் இரண்டும் அகன்று சிவயோக பயன் தருகின்ற சகமார்க்கத்தில் பரவும் பரம்பொருள் மற்றும் பரவும் பக்தன் இவர் இரண்டும் அந்த நிலையை கடந்து சகமார்க்க தலைவியோடு ஒன்றல் சன்மார்க்க தெளிவதே. சகமார்க்க தலைவியாகிய அருட்சக்தியோடு ஒன்றி இருப்பது சத்புத்திர மார்க்க தெளிவின் முடிவு. அதாவது சன்மார்க்கத்தின் ஞான முடிவு என்பது சத்புத்திர மார்க்கத்தின் சாராம்சம் என்று இதைத்தான் திருமூலர் மேவிய சத்புத்திர மார்க்கம் மெய்த்தொழில், தாவி பதாஞ்சக மார்க்கம் சகதொழில், ஆவது இரண்டும் அகன்று சகமார்க்க தேவியோடு ஒன்றல் சன்மார்க்க தெளிவதே. சத்புத்திர மார்க்கமாவது பரம்பொருளை தந்தையாக கொண்டு தான் நல்ல மகனாக இருந்து வழிபென்ற முறை. இந்த வழியில் விரும்பி மேற்கொண்ட சத்புத்திர மார்க்கம் என்பது சிவபூஜையாகிய கிரியையாகும். இது சிவயோகத்தை தரும். சகமார்க்கம் மற்றும் சகதொழில் இரண்டும் அகன்று சிவயோக பயனை தருகின்ற இந்த மார்க்கத்தில் சகமார்க்கத்தில் பரவும் பரம்பொருளும் அதை பரவ வைக்கும் பக்தனும் இவை இரண்டும் அந்த நிலையை கடந்து சகமார்க்க தலைவியாக அருட்சக்தியோடு ஒன்றியிருப்பது சத்புத்திர மார்க்கத்தின் சாராம்சம். அதாவது சன்மார்க்க ஞானத்தின் முடிவு சத்புத்திர மார்க்கம் என்று தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.